அக்கா எல்லாரும் போயிட்டு வரோம்.
அதான் சரி. டேய் வாங்கடா, நம்ம எல்லாம் போவோம். தேன்மொழி வேற ஒத்தையில போகணும்னு கிடக்கா. பஞ்சத்தலைவி நீ வரல? அடைக்காதீங்க, சும்மா இருங்க. பசங்க எல்லாம் வருவாங்க.
அதெல்லாம் வர மாட்டாங்க.
சும்மா இருங்க.
விட்டுருங்க பாரு.
பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் வாழும் போதே தண்டனை. முட்டாள் முட்டாள், எனக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறிச்சியே, அதுல உன்னால நிலையா வாழ முடிஞ்சுதா? உண்மையிலேயே எனக்கு சொன்னேன், ஏழரை சனின்னு சொன்னேன்.
பாரு, அவன் வாக்கிங் போகணும்னு ஆசைப்பட்டான், விடாம அந்த சனி துரத்துது பாரு.
அவனே நிம்மதியா இருக்குன்னு போறான் பத்துக்காதிரா. ஆனா பாரு, சனிய விடுதானே.
எங்க போனாலும்
என்னால நான் எல்லாத்தையும் இழந்தேன். நம்ம கிட்ட அவங்க எவ்வளவுதான் நெருக்கமா இருந்தாலும் உண்மையா இருந்தாலும் சொல்ல வேண்டிய ரகசியத்தை தான் சொல்லணும். அத
தெரியும்.
எப்போ?
இப்போ உண்மையா சொல்லு, நான் தான் உனக்கு எப்போ தெரியும்?
எங்க கல்யாணம் முடிஞ்ச மறுநாள்.
ஆ?
இல்ல, எனக்கு டயர்டா இருக்குது, அதான்.
தேன்மொழி! இல்ல பரவாயில்ல, நானே வச்சு சாப்பிட்டுக்கிறேன். சீ.
வாழ்க்கை இழந்துடக்கூடாது, கவனமா இருக்கணும். வாழ்க்கை ஒன்றும் அவ்வளோ சுலபம் இல்லை, அது கடல் மாதிரி கொஞ்சம் நீந்தி போகணும். பார்த்து.